சங்கடம். அது ஏன் சொல்ல முடியாது என்று கேட்டால், பிரிவு எங்கே வருகிறது என்றால் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையிலே பிரிவு வருகிறது. எப்படி பிரிவு என்று கேட்டால் இவ்வளவுதான். தனி மனித வாழ்க்கையிலே எப்படி பிரிவு வருகிறது தெரியுமா? கற்கும் பருவம் என்று ஒரு பருவம், அது எல்லாருக்கும் உண்டு. அந்த கற்கும் பருவத்திற்கு அடுத்ததான ஒரு பருவம் இருக்கிறதே, வாழும் பருவம். என்னுடைய காலிலே நான் நின்று என்னை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற நினைப்பு இருக்கிறதே, அதற்காக நான் கற்க வேண்டி இருக்கிறது. இளமை காலத்தை அதற்கு நான் அர்ப்பணிக்கிறேன். கற்கும் பருவம் முடிந்த உடனே அதற்கு பிறகு வாழும் பருவம் தோன்றுகிறது. அதான் அந்த வாழும் பருவம். ஒரு குறிப்பிட்ட காலம் வாழ்கிறோம். வாழுகிற பொழுது அடுத்த தலைமுறை வந்து விடுகிறது. அடுத்த தலைமுறை வந்து விடுகிறது. என்னுடைய பிள்ளைகள் பிறந்து அவர்கள் வாழுகிற பருவம் வந்து விடுகிறது. அப்படி அவர்கள் வாழுகிற பருவம் வருகிற பொழுது நானும் இருக்கிறேன். அப்ப நான் என்ன செய்ய வேண்டும்? நானே வாழ்ந்து முடிக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும். ஆகவே என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அவர்கள் வாழுகிற பருவம் வந்தவுடனே நான் வாழ்க்கையில இருந்து ஓயத் தொடங்க வேண்டும். இது மூன்றாவது பருவம். கற்கும் பருவம், வாழும் பருவம், வாழ்விலே இருந்து ஓயத் தொடங்கும் பருவம், முற்றாக ஓயும் பருவம். இதைத்தான் நான்காக பிரித்தார்கள். பிரம்மச்சரியம், கிருகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம். பிரம்மச்சரியம் என்பது கற்கும் பருவம், கிரகஸ்தம் என்பது வாழும் பருவம், வானப்பிரஸ்தம் என்பது வாழ்க்கைக்குள் இருந்து கொண்டே ஓயத் தொடங்கும் பருவம், சந்நியாசம் என்பது துறக்கும் துற முற்றாக ஓயும் பருவம். இது தனி மனித வாழ்க்கையினுடைய நான்கு பிரிவுகள். இது போலவே சமுதாய வாழ்க்கையிலும் நாலு பிரிவு இருந்தது. ஒன்று, முதல் பிரிவு உற்பத்தியாளன். ஒரு சமுதாயம் முதலிலே ஒரு ஒரு வடிவம் கொள்ள வேண்டுமானால் அந்த சமுதாயத்துக்கு உற்பத்தியாளன் தேவை. உற்பத்தியாளன் இல்லாமல் சமுதாயம் வடிவு பெறாது. ஆகவே உற்பத்தியாளன் என்பவன் சமுதாயத்தினுடைய முதல் பிரிவினன் ஆனான். உற்பத்திகள் வந்துவிட்டது, தேவையான பொருள்களை உற்பத்தி செய்து விட்டோம், சட்டி செய்து விட்டோம், உப்பு செய்து விட்டோம், மரக்கறிகள் செய்து விட்டோம், அரிசி செய்து விட்டோம். உற்பத்தியாளன் உற்பத்தியை கொண்டான். ஆனால் சமுதாயம் பூரணப்படவில்லை. அந்த சமுதாயத்தை பூரணப்படுத்த வேண்டி இருந்தது. எப்படி பூரணப்படுத்துவது என்று கேட்டால், ஒருவன் உற்பத்தி செய்த பொருள் மற்றவனுக்கும் போய் சேர வேண்டும் என்றால் எல்லாருக்கும் எல்லா தேவையும் இருந்தது. ஆகவே உற்பத்திகள் பகிரப்பட வேண்டும். பகிரப்படுவதற்கு ஒரு பகுதியினர் வந்தார்கள். முதல் உற்பத்தியாளன், அடுத்தவன் விநியோகஸ்தன். இவன் என்ன செய்தான்? உற்பத்தியாளரும் இருக்கிற பொருள்களை வாங்கி பல பேருக்குமாக பிரித்து கொண்டான். உப்பை வாங்கி அங்கே கொடுத்தான், மரக்கறியை வாங்கி இங்கே கொடுத்தான். பண்டை மாற்று என்ற முறையிலே அந்த முறை இருந்தது. அப்போ உற்பத்தியாளன் என்பவன் ஒரு பகுதி, சமுதாயத்தினுடைய ஒரு பகுதி, விநியோகஸ்தன் இன்னொரு பகுதி. இது ரெண்டும் போதுமா என்று கேட்டால் அப்பொழுதும் போகவில்லை. வலியவன் மெலியவனை வாட்டினான். அப்போ சமுதாயத்தில் ஒரு சமநிலை பேணுவதற்காக ஒரு நிர்வகிப்பதற்கு ஒருவன் தேவைப்பட்டான். நிர்வாகி என்ற மூன்றாவது பகுதியினன் வந்தான்.
உற்பத்தியாளன் வந்துவிட்டான், விநியோகஸ்தன் வந்துவிட்டான், நிர்வாகி வந்துவிட்டான். இது மூன்றும் போதுமா என்று கேட்டால் அப்போதும் போகவில்லை. இந்த மூன்று துறையையும் வளர்ப்பதற்கு கல்வியாளர்கள் என்று ஒரு பகுதியினர் தேவைப்பட்டார்கள். ஆகவே கல்வியாளன் என்ற ஒருவன் இந்த மூன்று பகுதியையும் வளர்ப்பதற்கு வந்தான். ஆகவே சமுதாயம் நான்கு பகுதிகளாக பிரிந்தது. உற்பத்தியாளன், விநியோகஸ்தன், நிர்வாகி, கல்வியாளன். எப்படி சமுதாயத்தின் ஒரு தனி மனித நாலு நாலு பகுதிகளை பிரம்மச்சரியம், இல்லறம், வானப்பிரஸ்தம், துறவரம் என்று பிரித்தார்களோ, சமுதாயத்தினுடைய நான்கு பிரிவுகளைத்தான் இந்த நான்கு பிரிவுகளையும் தான் சூத்திரன், வைசியன், சத்திரியன், பிராமணன் என்று பிரித்தார்கள். பிராமணன் என்பது ஒரு சாதி அல்ல, அறிவையினுடைய எல்லை தேடுகிறவன் என்று பரிமேலழகன் எழுதினான். இப்போ இந்த நாலு பேருக்கும் இந்த ரெண்டு நிலை வைத்துத்தான் அறம் சொல்ல வேண்டிய தேவை திருவள்ளுவனுக்கு வருகிறது. பொதுவாக அறம் சொல்ல முடியவில்லை, சும்மா சாதாரணமாக உதாரணம் சொல்லுகிறேன். இங்க பாருங்க, துறவி என்று ஒருத்தன் இருக்கிறான், பிரம்மச்சாரி என்று ஒருத்தன் இருக்கிறான். இவனுக்கு பெண்ணின்பத்தை அங்கீகரிக்க முடியாது. துறவியும் பிரம்மச்சாரியும் பெண்ணின்பத்தை அங்கீகரிக்க முடியாது. அப்ப இவர்கள் ரெண்டு பேருக்கும் அது வேண்டாம் என்பதற்காக வேண்டாம் என்று பொதுப்பட சொல்ல முடியுமா? தர்மம் கிரகஸ்தனுக்கு தேவை. கிரகஸ்தனுக்கு தேவை என்பதற்காக துறவிக்கு அதை அங்கீகரிக்க முடியுமா? முடியாது. பிரிவுகள் பண்ணாமல் அறம் சொல்ல முடியவில்லை. திருவள்ளுவன் இதை ரொம்ப நுட்பமாக எடுத்துக்கொண்டு என்ன செய்கிறான்? இந்த நான்கு நிலை இருக்கிறதே, மாணவ பருவம், வாழும் பருவம், வானப்பிரஸ்த பருவம், அதுக்கு பிறகு சன்னியாச பருவம் என்பதை ரெண்டாக்கினார். என்ன செய்கிறார்? பிரம்மச்சரியம் என்பது கிருகஸ்தத்தினுடைய ஆயத்த நிலை, வானப்பிரஸ்தம் என்பது துறவரத்தினுடைய ஆயத்த நிலை. என்ன செய்தார்? இது ரெண்டையும் செதுக்கி துற இல்லற
Download Moj.